வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 87, சமதர்ம எல்லை என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. ஐக்கியமாய் உலக மக்கள் ஒன்றுபட்டு அனைத்துலக ஆட்சியின் கீழ் வாழவென்றால் ஐக்கிய நாட்டுச் சபையை உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவாகச் செய்ய வேண்டும். ஐக்கியத்திற்கு அவ்வந்த நாட்டு மக்கள் அளவிற்கேற்பச் சபையில் இடமளித்து ஐக்கியமாய் உலக இராணுவத்தைச் சேர்த்து ஆக்கப்பணி உலகமெங்கும் தொடங்க வேண்டும். வழக்கம் போல் கவிதை தலைப்பிலேயே நமக்கு அர்த்தம் விளங்கச் செய்து விடுகிறார் அருட்தந்தை அவர்கள். சமதர்ம எல்லை, அனைத்து நாடுகளது எல்லைகளையும் சமமாக பாதுகாக்கும் பொறுப்பை ஐக்கிய நாடுகள் சபையிடம் ஒப்புவித்துவிட வேண்டும். உலக மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு, ஐக்கியம் என்றால் ஒற்றுமை என்றும் ஒரு பொருள் உண்டல்லவா? அப்படி உலக மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஒரே ஓர் உலக ஆட்சியின் கீழ் வாழ வேண்டும் என்றால் அதற்கு முதல்ல நம்ம செய்ய வேண்டிய கடமை என்னன்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த ஐக்கிய நாட்டு சபையை உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவாக செய்ய வேண்டும். நம்ம நினைக்கலாம் இப்போவே அது பொது இல்லையான்னா உண்மையில் இல்லை. ஏனென்றால் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு இடம்தான் அந்த சபையில் கொடுக்குறாங்க. அப்புறம் சில நாடுகளுக்கு வீட்டோ பவர் என்று ரத்து அதிகாரம் இருக்குது. இதெல்லாம் ஐக்கிய நாடுகள் சபையை இன்று பலமிழந்த நிலையில்தான் வைத்திருக்கிறது. அதிலிருந்து அதை விடுவித்து நல்ல வலிமை மிக்க ஸ்தாபனமாக ஆக்க வேண்டுமென்றால் மக்கள் தொகைக்கு ஏற்ப 1,00,000 மக்களுக்கு ஒரு சீட் அப்படின்னா, அல்லது 1 கோடி மக்களுக்கு ஒரு சீட் என்றால் அது ஒரு டெமோக்ராட்டிக் முறையில் இயங்குவதற்கு வழிவகுக்கும். அப்போ அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப அந்த சபையில் ஒவ்வொரு நாடும் பங்கு வகிக்க நாம் அனுமதி கொடுக்க வேண்டும். அதன் பிறகு அனைத்து நாடுகளது இராணுவத்தையும் ஐநா சபை வசம் ஒப்படைக்க, அந்த இராணுவத்தின் சேவையை பயன்படுத்தி பின்தங்கிய நாடுகளை உயர்த்துவதில் ஐநா சபை கவனம் செலுத்தும். இப்போ உலகம் முழுவதும் ஆக்கப்பணியை ஐநா சபை சிறப்பாக செய்வதற்கு அவர்களிடம் உள்ள இந்த உலக இராணுவம் பயன்படும். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.